படிக்கின்ற காலப்பகுதியில் ஒரு சில மாணவர்கள் இடைவிலகிறதை நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு பல சமூக காரணங்கள் இருந்த போதிலும், ஆனால் ஒரு சில காரணங்களால் சில மாணவர்கள் இடைவிலகி செல்லுகின்றாங்க. அதில் ஒன்று தான், எனக்கு படிக்க இயலாது, எனக்கு படிப்பு வருவதில்லை, கஷ்டமாயிக்குது, கணிதம் கஷ்டம், ஏனைய சயின்ஸ் கஷ்டம், ஏனைய பாடங்கள் கஷ்டமாக இருக்கு, விளங்குதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க இயல்பாகவே கல்வியில் ஒரு வெறுப்பை உண்டாக்கி அவங்களாகவே என்ன சொல்லி செஞ்சு கொள்கிறாங்கண்டா, பேரண்ட்ஸையும் அவங்க கன்வனைஸ் பண்ணி விலகி கொள்கிறாங்க, விடை விலகுறாங்க. ஆனால் இதற்கு காரணம் எங்களுடைய மனம்தான், எங்களுடைய உள்ளம். எங்களுடைய உள்ளம் நினைத்தால் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கலாம். அனைத்துக்கும் அடிப்படை காரணம் மனித மனம். இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லலாம். உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய பேரு சிக்மண்ட் ஃப்ராய்டு. இந்த பேரை ஃபிலோசோஃபியை ஒரு பாடமாக எடுத்தவங்க அல்லது சமூகவியலை படித்தவங்க பெரும்பாலும் கேட்டிருப்பீங்க. இவர் ஒரு ஆய்வு செய்கிறார். அதாவது மனதின் சக்தி என்ன என்கிறது சம்பந்தமான ஒரு ஆய்வு. அதை இவர் நிரூபிக்கிறதுக்காக வேண்டி, எங்களுக்கு தெரியும், ஒரு ஆய்வு செஞ்சால் அதனுடைய நிரூபணத்தன்மையை உரியவர் ஆதாரத்தோட நிரூபிக்கணும். அப்பதான் அந்த ஆய்வு ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அடிப்படையில் இவர் கூறுகிறார், மனதின் சக்தி மிகவும் வலிமையானது, மனது என்ன எண்ணுகிறதோ அதுதான் நடக்கிறது அப்படி என்று சொல்லி இவர் கூறுகிறார். அதை நிரூபிப்பதற்காக வேண்டி ஒரு தூக்கு தண்டனை கைதியை இந்த ஆய்வுக்கு அவர் உட்படுத்துகிறார். எப்படி என்றால், அந்த தூக்கு தண்டனை கைதிக்கு இவர் அறிவுறுத்தல்களை வழங்குகிறார். உனக்கு இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கிறது. அந்த மரண தண்டனை எப்படி என்றால், கூரிய கத்தியினால் உனது கழுத்து வெட்டப்பட்டு உனக்கான மரணம் நிகழ இருக்கிறது என்று அந்த கைதிக்கு அறிவுறுத்தப்படுகின்றது.
அதன்படி குறித்த அந்த கைதி ஒரு மேசையிலே படுக்க வைக்கப்பட்டு அவருடைய கழுத்து கூரிய கத்தியினால் வெட்டப்படுகிறது. இப்பொழுது அந்த கைதி துடி துடித்து இறந்து விடுகிறார். ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்றால், அந்த நபருடைய அந்த கைதியுடைய கழுத்து கத்தியினால் வெட்டப்படவில்லை. கத்தி போன்ற எந்த ஒரு கூர்மையான ஆயுதமும் அங்கு அவருடைய கழுத்தில் பாவிக்கப்படவில்லை. மாறாக ஒரு பேப்பர் துண்டு மடிக்கப்பட்டு அவர் கழுத்திலே இவ்வாறு செய்யப்பட்டது, அவ்வளவுதான். மற்றும் அவருடைய காதுகளுக்கு கேட்கக்கூடியவாறு கத்திகளின் சத்தம் ஓசைகள் எழுப்பப்பட்டது. இரத்தம் தெறிப்பது போன்று அவருடைய உடலிலே ஆங்காங்கே தண்ணீர் துளிகள் விடப்பட்டது. ஏனென்றால் இவருடைய கண்கள் தற்பொழுது கட்டப்பட்டிருக்கின்றது. மற்றும் இரத்தம் பீரிட்டு பாய்வது போன்ற சத்தங்கள் அங்கே எழுப்பப்படுகின்றது. இதையெல்லாம் அவருடைய காது கேட்டு அவருடைய உள்ளம் அதை உள்வாங்கி உண்மையிலேயே அவருடைய உள்ளம் நினைத்துக் கொள்கிறது, ரைட், நான் கத்தினால் வெட்டப்படுகிறேன், வெட்டப்பட்டு விட்டேன், அதனால தான் ரத்தம் தெறிக்கிறது அப்படி என்று சொல்லி அவர் துடி துடித்தே செத்து போகின்றார். அப்படி என்றால் இதிலிருந்து ஒரு விஷயம் விளங்குகிறது எங்களுக்கு. மனிதன் எதை நினைக்கிறானோ அதுவாகவே அவனுக்கு நடக்கிறது, அதுவாகவே அவன் மாறுகிறான். அதுக்கு பல பழமொழிகள் தமிழ்லையும் இருக்கிறது. எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள், எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி. அதே போல் எங்களுடைய மார்க்கம் அதை கூறுகிறது, உன்னுடைய நீயத்து எப்படி அமைகிறதோ அதுபோலதான் உன்னுடைய செயற்பாடுகளும் இருக்கும், அதுபோலதான் உன்னுடைய வாழ்க்கையும் அமையும் என்று கூறுகிறது. இந்த இந்த விஷயத்திலிருந்து பொதுவாக மனித சமூகத்துக்கு படிப்பினைகள் நிறையவே இருக்கிறது. ஒருத்தர் தன்னுடைய வாழ்வையை மாற்றிக்கொள்வதற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சில பேர் தன்னுடைய பழக்கத்தை மாற்றிக்கொள்ள இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் ஆள் மனது எதை நம்புகிறதோ அதை அவருடைய வாழ்வையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கின்றன. இதில் குறிப்பாக மாணவர்கள் இந்த விஷயத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ, நீங்கள் படிக்கின்ற காலப்பகுதியில் நான் நல்ல ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு சமூகத்தில் உயர் பதவியில் உள்ள ஒரு ஒரு உயர் பதவிக்கு நான் செல்ல வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நீங்கள் அந்த பதவியை அடைந்து கொள்வீர்கள். ஆனால் அது ஒரு நாளில் அல்லது இரண்டு நாளில் நடக்காது. நீங்கள் அந்த சிந்தனையை தினமும் நினைக்க வேண்டும், கற்பனை பண்ண வேண்டும், கனவு காண வேண்டும். அதை உங்களுடைய ஆழ் மனம் உள்வாங்கி உங்களுடைய அனைத்து நரம்புகளிலும் அந்த எண்ணம், சிந்தனை பரவி அது வியாபித்து அது உங்களை ஒரு நீங்கள் குறித்த பதவி, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு டாக்டராகத்தான் வேண்டும் என்று சொன்னால் உள்ளம் உங்களை ஒரு டாக்டராகவே கற்பனை பண்ணிவிடும். அதுக்குரிய வழிவகைகளை, அதுக்குரிய விடயங்களை அது தேடி உங்களுடைய காலடியில் கொண்டு சேர்க்கும். நீங்கள் செல்லுகின்ற பாதையெல்லாம் உங்களுடைய அந்த இலக்கு நோக்கிய விடயங்கள் தெரிவதை நீங்கள் கண்டு கண்கூடாக கண்டுகொள்ளலாம். ஆகவே மாணவர்கள் இந்த விடயத்தை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். உங்களுக்கு இயலாத எந்த ஒரு விடயமும் கிடையாது. ஏலாண்டு ஒரு மாணவன் சொல்லுகின்றார் என்றால் அவரை சரியாக நெறிப்படுத்துவதற்கு இன்னும் ஒரு ஆசிரியர் கிடைக்கவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம்.